கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். பிரியமான தேவச்சனமே, உங்க வேலையில உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அநேக இடத்துல நீங்க வேலைக்கு போய் இன்னும் எனக்கு சம்பளம் வரலையே, எனக்கு எத்தனையோ மாதங்கள் இன்னும் சம்பளம் இல்லை என்று கலங்கியிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சீக்கிரத்துல உங்களுடைய கையின் பிரியாசத்தை ஆண்டவர் வீணாக்காதபடி உங்களுடைய உழைத்த உழைப்புக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற தேவ வார்த்தையாய் காணப்படுகிறது. அது வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. பாருங்க, இந்த மைன்ஸ்ல எத்தனையோ ஜனங்கள் வேலை செய்து இன்னும் அவங்களுக்கு செட்டில்மெண்ட் இல்லை, பலன் இல்லை. ஆனா எத்தனையோ பேர் மரித்தும் போயிருக்கிறாங்க. ஆனா அவங்க குடும்பத்தார் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா நிச்சயமா ஆண்டவர் சொல்றார், இந்த இடத்திற்கு இந்த மைன்ஸ்ல வேலை செய்த ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன், அவங்களுடைய கையின் பிரியாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். சீக்கிரத்துல இந்த மைண்ட் செட்டில்மெண்ட் உங்களுக்கு எல்லோருக்குமே நான் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஏன் என்றால் அநேகர் இந்த மைன்ஸுக்காக செபிக்கிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களும் கண்ணீரோடு செபித்து கொண்டு இருக்கிறாங்க. நாங்களும் செபித்து கொண்டிருக்கிறோம். இதே போல எத்தனை இடத்துல நீங்க கம்பெனிங்களை வேலை செய்து எங்களுக்கு செட்டில்மெண்ட் இல்லையே என்று கலங்கியிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏமாந்திருக்கிற எல்லாருக்குமே ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார். மகனே, மகளே, பயப்படாத, உன்னுடைய உழைத்த உழைப்புக்கான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக உனக்கு நான் கொடுப்பேன், விசுவாசி என்று ஆண்டவர் இன்றைக்கு வருத்தத்தோடு கையின் பிரியாசம் கிடைக்கலே என்று கலங்கியிருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த கேஜ பட்டணத்துல இந்த மைன்ஸுடைய செட்டில்மெண்ட் ஏசப்பா சீக்கிரத்துல கொடுப்பார் என்று இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். நாங்களும் உங்களுக்காக செபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நிச்சயமா செய்வார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்லவேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, உன் கிரியைக்கு தக்கந்த பலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று அப்பா வாக்கு கொடுத்த என் தேவன், அதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. எத்தனை மாதமா எத்தனை வருடங்களா ஆண்டவரே செட்டில்மெண்ட் இல்லையே, நான் போகிற வேலையில எனக்கு சம்பளம் கிடைக்கலே என்று அப்பா எவ்வளோ பேர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அழுது கண்ணீரோடு வேதனையோடு துக்கப்படுகிற இந்த வேலையில இசப்பா ஆறுதலான ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெயத்தை கொடுக்கிற தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. இப்பொழுதே ஆண்டவரே இந்த மைண்ட் செட்டில்மெண்ட்டுக்காக நாங்கள் பாரத்தோடு செபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே அப்பா. எத்தனையோ ஆண்டவரே இசப்பா ஜனங்கள் மரித்து போயிருக்கிறாங்க அப்பா. ஆனாலும் என் தேவன் அந்த குடும்பத்திற்கும் இப்பொழுது இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உழைத்த கரங்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற அப்பா ஆண்டவரே. இந்த கேஜ பட்டணத்தில் இருக்கிற இந்த மைன்ஸுக்காக நாங்கள் பாரத்தோடு செபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே அப்பா. நல்ல ஒரு செட்டில்மெண்ட் ஆகும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற எத்தனை பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள் அப்பா அநேக கம்பெனியில வேலை செஞ்சிருக்கலாம், சம்பளம் வரலையே என்று கலங்கியிருக்கிற இந்த வேலையில அப்பா நீங்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுடைய கையின் பிரியாசத்தை ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அந்த வேலையை நம்பி குடும்பம் நம்பி இருக்கோம் அப்பா. அதை நம்பி அப்பா அநேக ஆண்டவரே திருமணங்கள் செய்ய வேண்டும், படிக்க வேண்டும் என்று அந்த தொழிலை நம்பி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பணம் வராத நிமித்தமாய் ஆண்டவரே அழுது துக்கத்தோடு வேதனையோடு கலங்கிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள் மாறட்டும் அப்பா. நல்ல செட்டில்மெண்ட் பண்ண நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. வேலை செய்கிற இடத்துல ஆண்டவரே நல்ல ஆண்டவரே அவங்களுடைய வேலைக்கேற்ற பணத்தை கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறப்பா. அவருடைய கண்கள்ல தயவு கொடுங்க, அதிகாரியுடைய கண்கள்ல தயவு கொடுத்து அப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. இந்த கேஜிஎஃப் பட்டணத்திற்காக செபிக்கிறப்பா, இந்த மைண்ட் செட்டில்மெண்ட்டுக்காக செபிக்கிறேன். நீங்க செய்து ஆசீர்வதித்து தயவுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. அப்படியே அவருடைய கிருபை தந்ததற்காக ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறோம் அப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசிங்க, நிச்சயமாகவே நல்ல செட்டில்மெண்ட் ஆண்டவர் செய்வார். Jesus with you, Jesus loves you, God bless you.